அனைத்து அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்பிலியாபுரம் கிராமத்தில் என்னுடைய தோட்டத்துக்கு ரெண்டு ஏக்கர் நிலத்துக்கு என்னுடைய நாற்றுக்கு முதல்ல ஒரு கிலோ போட்டு நம்ம India Grow Mysore marketing Gokul private லிமிட்டோட India குரோவும் அது ஒரு கிலோ நாற்றுக்கு போட்டேன். அடுத்தது வந்து நடும் பொழுது ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸு நாலு கிலோ குரோ மேஜிக்கும் பூஸ்டாகவும் கலந்து அடியில் போட்டோம். போட்டதுனால இப்போ நெல் பாருங்கள், நல்லா விளைச்சல், நல்லா விளைச்சல் கருது நல்லா மணிசத்து பிடிச்சி நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் எலிக்கடி இதில் கொஞ்சம் கூட இல்லை, எலிக்கடியும் உங்களுக்கு இதில் அதிகமாக பிடிக்கல. தூறு நல்லா கட்டியிருக்கு. நடவு நட்டு களை பறிக்கும் பொழுது களை பறித்து மக்கானாலே வயலில் போ ஒரு டானிக்கு அதில் வைரஸ்
M S P.
MS spray அது மேலே வந்து நம்ம ஒரு டோஸ் கொடுத்துட்டோம்னா அது நல்லா மணி சத்து பூ கொட்டாமல் நல்லா பிடிக்கி பிடிச்சிருக்கு. அந்த பூச்சி இருந்தாலும் அந்த ஒட்டு மசையில் வாய் கொடுத்து அந்த அந்த இலைகளை கடிக்க விடாமல் அது பூச்சியும் கிளியராக பூச்சியும் அதில் வந்து தாக்காமல் ம நல்லா பாதுகாப்பாக இருக்குது. அந்த எம்எஸ் ஸ்ப்ரே ப்ளஸ்ஸு ஓஎல்எஃப் மருந்து அது நான் மணி சத்து கருது நல்லா வால்ப்பாக வர்றதுக்கு பூ கொட்டாமல் இருக்குது. அந்த ஓஎல்எஃப்பும் அடித்தோம், நல்லா ஈல்டு வந்திருக்கு. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்தி விவசாயம் கெமிக்கல் இல்லாத உரத்தை பயன்படுத்தி அனைவரும் விவசாயத்துக்கு நல்லா முன்னேற்றம் முன்ன முன்னேற்றம் அளித்து நல்லா ஈல்டை வந்து பெருக்குமாறு நான் கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து பாருங்கள், ஒரு கூட பது பதிர் இல்லை, ஒரே ஒரு மணிக்கருது தான். நல்லா பாருங்கள் எவ்வளோ வெயிட்டு வந்திருக்கு. அதனால் நம்ம குரோ மேஜிக்கு பூஸ்டா ஓஎல்எஃப் ம இந்த பயன்படுத்தி இந்த நல்லா வெள்ளாமையை நம்ம பெருக்கலாம். அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி விவசாயத்தை பெருக்கிக்கொள்ளும். குறைந்த செலவில் அதிக மகசூல் எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த இதை நான் உங்களுக்கு இப்போ அனைத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.